பவுல் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையினரிடம் சொல்லும்போது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று அறிவுறுத்துகிறார். கோபம் என்பது எல்லா மனிதனுக்குள்ளும் எழலாம். ஆனால் அது பாவமாக மாறாதபடி நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
இன்றைய அனுதின தியானம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசியர் 4:26. நாம் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாக இருக்கிறோம். கிறிஸ்துவே இந்த சபையின் தலையாக இருக்கிறார். நாம் அனைவரும் ஒரே சரீரத்தின் பல அவயவங்களாக ஒன்றிணைந்திருக்கிறோம். பவுல் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையினரிடம் சொல்லும்போது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று அறிவுறுத்துகிறார். கிறிஸ்துவின் சரீரமாகிய நாம் ஒருவருக்கொருவர் அன்பில் வளர வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த போது கூட அவர் கோபமடைந்தார். ஆனால் அவர் கோபம் பாவிகளின் மேல் அல்ல, பாவத்தின் மேல் இருந்தது. அவர் அநீதியாக செய்யப்பட்ட காரியங்களுக்கும் தேவனுடைய ஆலயத்தை அவமதித்த செயல்களுக்கும் எதிராக கோபப்பட்டார். அவருடைய கோபம் பரிசுத்தமான கோபம், நீதியை நிலைநிறுத்தும் கோபம். அதில் சுயநலமும் பழிவாங்கும் மனப்பான்மையும் இல்லை. மாறாக தேவனுடைய பரிசுத்தத்தையும் நீதியையும் வெளிப்படுத்தும் வகையில் கோபம் இருந்தது. கோபம் என்பது எல்லா மனிதனுக்குள்ளும் எழலாம். ஆனால் அது பாவமாக மாறாதபடி நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கோபம் வரும் வேளையில் உடனே அந்த கோபம் எந்த வகையானது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதாவது அந்த கோபம் தேவனுடைய நீதிக்கு ஏற்ற கோபமா அல்லது பாவத்தை வெறுக்கும் பரிசுத்தமான கோபமா என்பதை நாமே ஆராய்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய கோபம் மனித உணர்ச்சிகள் அல்ல, தேவனுடைய நீதி மற்றும் பரிசுத்தத்தை காட்டும் விதமாக இருக்க வேண்டும். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று பவுல் சொல்லுகிறார். அதாவது அந்த கோபம் உங்களை ஆளக்கூடாது. இரவு படுக்கைக்கு செல்லும் முன் இந்த கோபம் உங்கள் மனதில் நிலைத்திருக்க கூடாது. கோபம் நீண்ட நேரம் நம்முடைய மனதில் தங்கும் போது அது பாவத்திற்கும் சாத்தானுக்கு இடம் கொடுப்பதற்கு ஒரு காரணமாகிவிடும். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. யாக்கோபு 1:19-20 வரை. இன்றும் நாம் நம்முடைய சபையின் விசுவாசிகள் மீது காரணமில்லாமல் கோபம் கொள்கிறோம். அந்த கோபத்தை நம்முடைய மனதிற்குள் வைத்துக் கொண்டு பிறரை குற்றம் சாட்டி அவர்கள் மேல் கசப்பை வளர்த்துக் கொள்கிறோம். இதனால் கோபத்தின் மூலம் பாவம் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டு சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறவர்களாகி விடுகிறோம். இன்றைக்கு உங்களுக்கு கோபம் எதனால் வருகிறது என்பதை ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு மனிதர்களின் மேல் கோபம் வருகிறதா அல்லது அவர்கள் செய்த காரியங்கள் மேல் கோபம் வருகிறதா? இப்பொழுது யார் மீதும் உங்களுக்கு கோபம் இருந்தால் அந்த கோபத்தை விட்டுவிட்டு அவர்களை மன்னியுங்கள். உங்கள் இதயத்தை சுத்தமாக வைத்து யார் மீதும் கோபமில்லாமல் காத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளையெல்லாம் விட்டுவிடுங்கள். கொலோசையர் 3:8.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.